வணக்கம் நண்பர்களே, இளையராஜாவினுடைய இசையில Swarnalatha அவர்கள் பாடின ஹிட் பாடல்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இளையராஜாவின் இசையில Swarnalatha அவர்கள் பல பாடல்கள் பாடியிருந்தாலும் அனைவராலும் ஜனரஞ்சகம் ரசிக்கப்பட்ட சில பாடல்களை மட்டுமே இந்த வீடியோவில் எடுத்து வந்திருக்கேன். இந்த பாடல்களை வந்து எல்லாருமே ரசிச்ச பாடல்கள். இதுல வந்து ஒரு சில பாடல்கள் தவறி இருந்துச்சுன்னா பரந்தராமா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சார் நண்பர்களே, இதுல நம்ம பார்க்க போற முதல் பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்திரியன் திரைப்படத்துக்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மாலையில் யாரோ மனதோடு பேச,
இரண்டாவதா தர்மதுரை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மாசி மாசமாளான பொண்ணு மாமன் எனக்கு தானே.
மூன்றாவதா சின்னத்தம்பி திரைப்படத்துல இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
போவோமா ஊர்கோலம்,
நான்காவதா இதே சின்னத்தம்பி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான சோக பாடல்.
நீ எங்கே என் அன்பே?
ஐந்தாவதா என் ராசாவின் மனசிலே திரைப்படத்துல வெளிவந்த இந்த ஒரு இனிமையான பாடல்.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே,
இதே திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான சோக பாடல்.
அத்தை மகன் கொண்டாட பித்து மனம் திண்டாட அன்பை இனி நெஞ்சில் சுமப்பே.
அடுத்ததா கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்திற்காக இவங்க பாடின ஒட்டுமொத்தமா எல்லாரையும் ஆட வச்ச இந்த பாடல்.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா,
அடுத்ததா ஊரெல்லாம் உன் பாட்டு அப்படிங்கிற திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு மெல்லிசை பாடல்.
ஊரெல்லாம் உன் பாட்டு தான் உள்ளத்தை மீட்டுது.
தளபதி திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான துள்ளலான பாடல்.
அடக்கத்திருட்டு போச்சு பட்ட பகலாச்சு எங்கும் இன்பம்.
இதே திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் குழுவினருடன் இணைந்து பாடிய இந்த ஒரு ஜனரஞ்சகமான பாடல். மன்னன் திரைப்படத்திற்காக எஸ்பிபியோடு இணைந்து Swarnalatha அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
ரஜாதி ராஜா உன் தந்திரங்கள் நிற்காமல் கூத்தாடும் பம்பரங்கள்.
பாண்டித்துரை திரைப்படத்திற்காக எஸ்பிபியோடு சேர்ந்து இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கனகருங்கோயிலே கச்சேரிக்கு வா வா.
இதே திரைப்படத்திற்காக மனோவோடு சேர்ந்து இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மல்லிகை சின்ன முல்லையே எந்தன் மறிக்கொழுந்தே.
சின்னத்தாயி திரைப்படத்திற்காக கே ஜே யேசுதாசுடன் Swarnalatha அவர்கள் இணைந்து பாடின இந்த ஒரு கிராமத்து காதல் பாடல்.
மரத்தில் கீழிருந்து முன்னும் பின்னும் காத்திருந்து மாமனுக்கு
உன்ன நினைச்சே பாட்டு படிச்சேன் திரைப்படத்திற்காக எஸ்பிபியோடு Swarnalatha அவர்கள் இணைந்து பாடின இந்த ஒரு மெகா ஹிட் காதல் பாடல்.
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி.
சின்னவர் திரைப்படத்திற்காக மனோ Swarnalatha அவர்கள் இணைந்து பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
அந்தியிலே வானம்
நாடோடி பாட்டுக்காரன் திரைப்படத்திற்காக எஸ்பிபியோட Swarnalatha அவர்கள் இணைந்து பாடிய இந்த ஒரு இனிமையான சோக பாடல்.
காதலுக்கு கண்கள் இல்லை ராசா.
இது நம்ம பூமி திரைப்படத்திற்காக கே ஜே யேசுதாசுடன் Swarnalatha அவர்கள் இணைந்து பாடிய இந்த ஒரு இனிமையான சோக பாடல்.
ஆறடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே தந்த.
மாப்பிள்ளை வந்தாச்சு திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
கருக மணி கருக மணி.
செந்தமிழ் பாட்டு திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
காலையில் கேட்டது கோயில் மணி.
தேவர் மகன் திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும்.
இதே திரைப்படத்துல இரண்டாவதா Swarnalatha அவர்கள் பாடிய எல்லாராலும் ரசிக்கப்பட்ட ஒரு பாடல்.
மாசரு பொன்னே வருக திரிபுரமதை எரித்த.
சின்ன மாப்பிள்ளை திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
காட்டு குயில் பாட்டு சொல்ல வீட்டு கிளி கேட்டுக் கொள்ள.
இதே திரைப்படத்துல வெளிவந்த இந்த ஒரு இனிமையான பாடல்.
வெண்ணிலவு கொதிப்பதென்ன?
அரண்மனை கிளி திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல். தர்மசீலன் திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
அன்பே வா அன்பென்னும் வெண்பா சொன்னேன் வா என் மன்னவா.
உடன்பிறப்பு திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே.
வள்ளி திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான மெல்லிசை பாடல்.
என்னுள்ளே என்னுள்ளே
சின்ன ஜமீன் திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
வந்தாரு பாரு சின்ன ஜமீன்தாரு முன்னேறும் ஜோரா நாம் இருக்கும் ஊர்.
இதே திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின இன்னொரு துள்ளலான பாடல்.
பொன்ன புத்தட்டு புல்லாக்கு வாங்கி தரே ரசையா.
அமைதிப்படை திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளையே.
சக்திவேல் திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மல்லிகை முத்து மனச தொட்டு இழுக்குதையா மானே.
வீரா திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
மலை கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
இதே வீரா திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு ஜனரஞ்சகமான பாடல்.
கூடத்திலே நடு கூடத்திலே ராஜா போல ராத்து
பிரியங்கா திரைப்படத்துல வெளிவந்த இந்த ஒரு இனிமையான பாடல்.
ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியானம் போலே உன்னாக ஒட்டி வருது.
செவந்தி திரைப்படத்துல வந்த ஒரு மெல்லிசையான காதல் பாடல்.
வனப்பூங்குயிலே பூமகளேவா.
இதே திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு ஜனரஞ்சகமான பாடல்.
மச்சாவும் கண்ணாலே மெட்டு கட்டு பாடாத பாட்டெல்லாம் இட்டு கட்டு.
பெரிய மருது திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
விடல புள்ள நீ சத்துக்கு செவத்த புள்ள பாசத்துக்கு.
ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின ஒரு ஏக்கத்துடன் கலந்த ஒரு காதல் பாடல்.
கண்மணி காதல் வாழ வேண்டும்.
ஆனழகன் திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
கண்ணே இன்று கல்யாண கதை கேளடி.
பாட்டு வாத்தியார் திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
வீர தாலாட்டு திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான கிராமிய பாடல்.
அக்கம் பக்கம் கண்ண போட்டு ஆசையத்தான் அலைய விட்டு
எப்படி அப்படியே
இதே திரைப்படத்துல இவங்க பாடின ஒரு இனிமையான கிராமிய காதல் பாடல்.
விளைஞ்சு நிக்கு வெடிச்சிருக்கு வெடல புள்ள சுமஞ்சிருக்கு கடல பூவும் மலர்ந்து நிக்குது ஆசரசா.
இதே திரைப்படத்துல இவங்க பாடின இந்த ஒரு தாலாட்டு பாடல்.
ஆராரோ, ஆராரோ, ஆராரிரோ.
தர்மா திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
செம்பருத்தி பூவுக்கு சேலை ஒண்ணு தாரிய, புடிச்சு அழகா கட்டி விட வாரியா.
தலைமுறை திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
டப்பங்குத்து பாட்டுக்கு ஒரு சான்ஸ் இப்ப கேளு.
காதல் கவிதை அப்படிங்கிற அந்த திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் தன்னுடைய குரலை வந்து வித்தியாசமாக்கி பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
தம் தகதீமி தோம் தோம் தக் தக் தீமி தக தீமி தம்.
ராஜஸ்தான் திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
லாரா ராணி எங்கே போறா புல்புல் தாரா.
கும்மிப்பாட்டு திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின ஒரு கிராமிய கலக்கலான ஒரு பாடல்.
உச்சி வெயிலுக்கு நொச்சி புதையில மச்சான் மரப்பு கட்டுற.
இதே திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின ஒரு தெம்மாங்கு பாடல்.
தெக்கிட்டு ஒத்தால மரம் அங்கன நிக்கிற ரசம்மா அங்கன நிக்கிற ரசம்.
இதே திரைப்படத்துல Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
அரைச்சு வச்சே ஐர மீன் குழம்பு
இதே திரைப்படத்துல இந்த பாடலை வந்து இரண்டு முறை Swarnalatha அவர்கள் பாடியிருப்பாங்க. இனிமையா இருக்கும், கேட்டு பாருங்க.
ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லியப்பூ.
அந்தப்புறம் திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான பாடல்.
மதுரை மல்லிகைப்பூ எடுத்து வச்சு விட வரியா.
கரிச காட்டுப்பூவை திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு துள்ளலான பாடல்.
உன் நெத்தியிலே சுருண்ட முடிய மேல கொஞ்சம் ஒதுக்கு, அட மேல கொஞ்சம் ஒதுக்கு.
இதே திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான ரம்மியமான பாடல்.
மனசிருக்கு மனசிருக்கு மாமி மகனே.
அழகி திரைப்படத்திற்காக இவங்க பாடின இந்த ஒரு இனிமையான கிராமிய பாடல்.
கொத்துகிற குருவிக்கெல்லாம் கொய்யா பழம் நானா, என்னுடைய வெத்தலைக்கு சுண்ணாம்பு தான் வேணா.
ரமணா திரைப்படத்திற்காக Swarnalatha அவர்கள் பாடின இந்த ஒரு இனிமையான கிராமிய பாடல்.
அள்ளி முடிச்ச கொண்டையிலே அடைய மனச சொருகி வச்ச பெண்மையிலே.
நண்பர்களே, இளையராஜாவினுடைய இசையில வந்து Swarnalatha அவர்கள் பாடின ஹிட் பாடல்கள் மற்றும் அனைவராலும் ரசிக்கப்பட்ட பாடல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்த்திருக்கோம். இதுல ஏதாவது பாடல்கள் விடுபட்டிருந்தா கண்டிப்பா வந்து நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா எந்த பாடலையும் வந்து விட்டுட்டு வரல அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். அதையும் தாண்டி நான் ஏதாவது தவறு செஞ்சிருக்கேனா அப்படிங்கிறத வந்து சுட்டி காட்டுங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோவில் வந்து Swarnalatha அவர்கள் எந்த இசையமைப்பாளருடைய இசையில பாடின பாடல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்றதை மறந்துடாம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த பதிவுல அந்த பாடல்கள் எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு வந்து சேர்க்கலாம். சார் நண்பர்களே, இப்போ வந்து உங்களுக்கு இளையராஜாவினுடைய இசையில வந்து Swarnalatha அவர்கள் பாடின சூப்பர் ஹிட் பாடல்கள் என்னென்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது எல்லாத்தையும் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்திருக்கேன். அதை நீங்க பார்த்து தனியா இருக்கும்போது கேட்டு ரசித்து பாருங்க. சார் நண்பர்களே, நீங்க இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரியான பதிவுகளை வந்து அடுத்தடுத்து நீங்க பார்க்கறதுக்கு வசதியா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் இது மாதிரியான ஒரு இசை சார்ந்த ஒரு பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.